முரசொலி அலுவலகங்கள், கலைஞரினுடைய வீடுன்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே எமர்ஜென்சி காவல்துறை அதிகாரிகள் கடுமையான சித்திரவதைகளை உள்ளாக்குனாங்க. தலைவர் கலைஞர் கைது செய்யப்படுகிற ஒரு நிலையும் உருவானது. இப்படிப்பட்ட அவசரமான நெருக்கடி நிலையையும் சமாளிச்சு ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான எதிர்ப்பு குரலை Tamilnadu கொடுத்தது. ஆனால் சம்பவக்கார சீமாட்டியினுடைய அதிகார மமதைக்கு முடிவு கட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நம்முடைய தலைவர் கலைஞர் டெல்லிக்கு புறப்பட்டு போனார். இந்த எமர்ஜென்சி முடிவுக்கு வருகிற ஒரு தீர்மானத்தை தலைவர் கலைஞரின் தலைமையில் டெல்லியில் எழுதினாங்க. When I implied a emergency, not even a dog breached அப்படின்னு அதிகார மமதையில் பேசிய இந்திரா காந்தியினுடைய அந்த அதிகார போதை, அந்த அவசர நிலை, நெருக்கடி நிலை தலைவர் கலைஞரால் டெல்லியில் அகில இந்திய தலைவர்களுடைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் அடிப்படையில முடிவுக்கு வந்தது. உலகத்தில் எங்கு சர்வாதிகாரம் தலை தூக்குகிறதோ, எங்கு சர்வாதிகாரம் மக்களாட்சியின் குரல் வளையை நெரிக்கிறதோ, எங்கு சர்வாதிகாரம் காலால் எட்டி உதைக்கிறதோ அங்கெல்லாம் ஜனநாயகம், மக்களாட்சி தன் வலிமையான எதிர்ப்பு குரலை கொடுக்கும் என்கிற அந்த உன்னத கருத்தை ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான, எமர்ஜென்சிக்கு எதிரான Tamilnadu இன் எதிர்ப்பு குரல் உரக்கச் சொல்லுகிறது. சம்பவங்களும் சரித்திரங்களும் நிகழ்ச்சியில எமர்ஜென்சி குறித்தும், எமர்ஜென்சியில் யார் ஆதாயம் அடைந்தார்கள், யார் பாதிக்கப்பட்டார்கள், யார் எதிர்த்தார்கள், எப்படி நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதுங்கிற வரலாற்று தகவல்களை சின்ன சின்ன சம்பவங்களின் தொகுப்புகள் தான் சரித்திரங்களா மாறுதுங்கிற உண்மைகளை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து இன்னொரு சம்பவங்களையும் சரித்திரங்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.